ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது weight loss challenge third vlog. முந்தா நேற்று நான் எடுத்தது. எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால நேற்று நான் டாக்டர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ நேற்று என்னால் vlog post பண்ண முடியல, டயட்டுமே என்னால் ஃபாலோ பண்ணிக்க முடியல. இப்போ கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இனிமேல் நம்ம ரெகுலராக diet ஃபாலோ பண்ணி 100 டேஸ் weight loss சேலஞ்சை கண்டினியூ பண்ணிடலாம். எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் காலையில் சுக்குமல்லி காஃபியை எடுத்துக்கிட்டேன். அதனால் வெள்ளை பூசணி ஜூஸ் எடுத்துக்கலை. சமையல் தான் செஞ்சிட்ருக்கேன். தக்காளி சாதமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெயிட் லாஸில் புதுசாக ஸ்டார்ட் ஆகுறவங்களுக்கு சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் 90 டேஸ் weight loss challenge எடுத்திருக்க மாட்டீங்க, இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ மேலே இருக்கிற கொழுப்பு எல்லாமே வந்து சீக்கிரமாக கரைஞ்சிரும். ஆனால் 90 டேஸில் ஆல்ரெடி 10 kgs 12 kgs reduce பண்ணியிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிற கொழுப்பு வந்து மெதுவாக தான் கரைஞ்சி கரைஞ்சி வரும். அது எப்படி நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னா, ஒரு 1 கிலோ 2 கிலோ கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு 1 வீக் 2 வீக் கூட அந்த வெயிட் மெயின்டைன் ஆகலாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திரும்பவும் டக்குன்னு ஒரு 2 கிலோ கம்மியாகிற மாதிரி இருக்கும். இது ஏன்னா உள்ளே இருக்கிற கொழுப்பு வந்து கரைஞ்சி கரைஞ்சி வரும்போது inch loss ஆகும், ட்ரெஸ் எல்லாமே லூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் வெயிட்டில் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. அதுக்கப்புறமா திரும்பவும் வெயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 2 கிலோன்னு டக்கு டக்குன்னு கம்மியாகும். அது ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீக்ஸாகவே வெயிட் ரெடியூஸ் ஆகாமல் இருக்கும், டக்குன்னு ரெடியூஸ் ஆகும். ஆனால் அந்த ரெடியூஸ் ஆன வெயிட் வந்து மெயின்டைன் ஆகும். ஏன்னா உள்ளே இருக்கிற ஃபேட் வந்து கம்ப்ளீட்டாக கரைஞ்சிட்டு அதனால நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகுது. அதனால் நீங்கள் வந்துட்டு நம்ம வெயிட் இப்படியே ஸ்டக் ஆகிட்டே இருக்கே, நமக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகலை அப்படின்னு யோசித்து நீங்கள் வந்து நம்மளோட வெயிட் லாஸை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம எல்லாருமே செய்கிற தப்பு. நானுமே weight loss challenge ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேலஞ்ச் ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமா, இந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ண முடியுமா, என்னால் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் நான் வந்து ஆரம்பித்தேன். ஆனால் உங்கள் கூட சேர்ந்து செய்யும்போது நீங்களும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பீங்க, நீங்களும் நம்பி பார்க்குறீங்க. ஸோ எனக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும்போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை எக்ஸசைஸ் எதுவுமே இல்லாமல் தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கோம். போன 90 டேஸ்லேயுமே எக்ஸசைஸ் எதுவுமே நம்ம செய்யாமல் தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எடுக்கிற உணவு பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்க் போல் இருக்கும். வேறு ஆர்டிஃபிஷியலாக கடையில் வாங்கி அந்த மாதிரி ட்ரிங்க் நம்ம யூஸ் பண்ணாமல் வீட்டிலையே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் யூஸ் பண்ணுறோம்.
நம்ம ரெடி பண்ணின வெயிட் லாஸ் ட்ரிங்கை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டு என்ன வெயிட் ரெடியூஸ் ஆகலை அப்படின்ட்டு நம்ம போகக்கூடாது. ஏன்னா அது நேச்சுரலாக செய்யறதுனால கண்டினியூஸாக ஒரு 40 டேஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இது ஒரு பெர்மனண்ட்டான ரிசல்ட்டு. உங்களுக்கு ப்ரோட்டீன் ட்ரிங்க் குடித்து ஒரே நாளில் ரெண்டு நாள் டக்கு டக் டக் டக்குன்னு வெயிட் கம்மியாகுது. ஆனால் நீங்கள் அது சப்போஸ் அதை குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ரெடியூஸ் ஆன வெயிட் வந்து மறுபடியும் அப்படியே டக்குன்னு எந்த அளவுக்கு ஸ்பீடாக ரெடியூஸ் ஆச்சோ அந்தளவுக்கு ஸ்பீடாக வெயிட்டுமே இன்க்ரீஸ் ஆகிடும். என்னோடய வெயிட்டுமே நீங்கள் செக் பண்ணியிருந்திருப்பீங்க, ரெடியூஸ் ஆகிட்டே இருக்காது, ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே ஸ்டக் ஆகிக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 2 kgs reduce ஆகிருக்கும். இது எதனால அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறது வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதுன்னா என்ன, மெயின்டைன் மட்டும்தான் பண்ணணும். ரைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் வெயிட் அப்பப்போ செக் பண்ணிவிட்டு ஆசிலேஷன்லேயே தான் இருக்கும். சில டைம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், சில டைம் வெயிட் டிக்ரீஸ் ஆகும். ஆனால் இது போல் நேச்சுரலாக நம்ம எடுக்கும்போது சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆகாது. வெயிட்டை உடம்ப மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, எந்த ஐடியாவுமே எனக்கு இல்லை, எப்படி என் உடம்பு குறைஞ்சதுனே தெரியல, இதை குடித்தேன் குறைஞ்சது, அந்த மாதிரி இல்லாமல் என்ன செஞ்சு நம்ம வெயிட் ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் போது வெயிட் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆனால் கூட என்ன செஞ்சால் நம்மளோட வெயிட்டை நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணிக்கலாம், என் உடம்புக்கு இதை சாப்பிட்டா எனக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கணும். மார்னிங் பார்த்தோம்னா நம்மளோட ப்ரோட்டீன் என்ன இட்லியோ தோசையோ எதுவாக இருந்தாலுமே ராகி இட்லி, கப்பு இட்லி, சோளம் இட்லி, இது போல் உங்களுக்கு நான் நாளையிலிருந்து புது புது வெரைட்டிஸாக வந்து வெயிட் லாஸ் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஆனால் ஒன்று நம்ம ரெடி பண்ணி வைக்கிறது வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்துட்டு வேற ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்று தீர்ந்ததுக்கு அப்புறமா இன்னொன்று நம்ம ரெடி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு காசு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு கூட ரொம்ப புளிக்காது. ஒரு 2 நாள் 3 நாளுக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிட போகிறது வந்து ஒரு இட்லி 2 இட்லி தான். அது ராகி இட்லி அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பூ போல் வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இன்னொன்று, நைட்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த உணவுமே எடுத்துக்கிறது கிடையாது. சாயந்தரம் கருஜீரகம் டீ எடுத்துக்கிறேன். நைட்டுக்கு கொள்ளு கஞ்சி எடுத்துக்கிறேன். அதுவுமே 7 மணிக்கு முன்னாடியே நான் எடுத்து முடிஞ்சிருவேன். நீங்கள் நல்லா வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்கேன், ஆனால் இது வந்து மெயின்டைன் ஆகணும் அப்படின்னாலுமே 7 மணிக்கு முன்னாடியே நைட் டின்னர் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ஜீரக தண்ணி மட்டுமே நம்ம குடித்து நம்ம வெயிட்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது போல் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும்.
நான் முந்தா நேற்று காலையில் கம்பம் கூழ் தான் எடுத்துக்கிட்டேன். மத்தியானத்துக்கு கோதுமை ரவாவில் சாதம் போல் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சம் தக்காளி வெங்காயம் தொக்கு போல் ரெடி பண்ணிவிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் வந்து கார்போஹைட்ரேட்ஸுங்கிறது இருக்காது. கூடவே ஜீரக தண்ணி எப்போவுமே நான் சூடு பண்ணி சூடு பண்ணி எடுத்துக்குவேன். எனக்கு கோல்டாக இருந்ததுனால நான் சுக்குமல்லி காஃபி சாயந்தரம் எடுத்துக்கிட்டேன். என் பசங்க தான் செஞ்சு கொடுத்தாங்க. முந்தா நேற்று நைட்டுக்கு நான் கொள்ளு கஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஆனால் நேற்று வந்து நான் diet ஃபாலோ பண்ணலை, ஏன்னா எனக்கு உடம்புக்கு முடியல. கருஞ்சீரகம் டீ ரெசிபி ஆல்ரெடி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, கருஞ்சீரகம் சாப்பிட்டா பைல்ஸ் வருதுன்னு. இது வரைக்கும் நான் கேள்விப்படலை. பட் ஒரு கமெண்ட் வந்திருந்ததுனால உங்கள் எல்லாத்துக்கூடயுமே நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு சப்போஸ் இது போல் டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் சேரும், ஒவ்வொருத்தருக்கும் சேராது. ஸோ இவங்க சொல்கிறது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எதுவாக இருந்தாலுமே நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க.